தளபதி வீட்டில் எல்லாரும் போய் எடப்பாடியை பார்த்து கேட்டிருக்காங்க. எல்லாரும் பிள்ளைங்க 3 பேர், அவங்க செல்வி கில்வி எல்லாம் போய் குடும்பமே போய் கேட்டிருக்காங்க. அவர் முடியாதுன்ட்டார். அப்புறம் நான் வந்தப்ப நானும் நேரு போனோம். எடப்பாடி என்ன இல்லைண்ணே இந்த வாயா அப்படின்னு தனியாக கூட்டு போனேன். என்ன விஷயம் சொல்லு. அண்ணே, எனக்கு தலைவர் கொடுக்கணும்னு தான் ஆசை. ஒரு பெரிய தமிழ்நாடு தலைவர், அவருக்கு இடம் கொடுத்தேன்ற ஒரு பெருமையாவது எனக்கு வரலாற்று இருக்கும்.
அப்படி எடப்பாடி சொன்னாரு.
ஆமாம், இருக்கும். ஆனால் நான் கூப்பிட்டுனா நான் இருக்க மாட்டேன் கட்சியை. எல்லாரும் எனக்கு தூக்கி விடுவாங்க, போட்டு விடுவாங்க. என்னை எழுந்து எப்படின்னு என்ன அப்புறம் கோட்டில் போட்டு போட்டு வாங்கி.
அழகிரி என்று திமுக தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய நிதானமான காலகட்டத்தில் பிறந்தவர் திரு ஸ்டாலின் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சகோதரர்கள் அடக்க முடியாத கண்ணீரோடு திரு தமிழரசு, திருமதி செல்வி, திரு கருணாநிதிக்கு பிறந்தவர்கள், அருகிலேயே திரு கலாநிதி மாறன், முரசொலி செல்வம், உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருமே அங்கே குழுமியிருக்கிறார்கள். அடக்க முடியாத கண்ணீரோடு, வியர்வையும் கண்ணீரும் கலந்த முகத்தோடு திரு ஸ்டாலின் அவர்கள் வியர்வை எது கண்ணீர் எது என்று பிரிக்க முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்த முகமும் கண்ணீராக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். திரு சபரீசன் அவர்கள் திமுக செயல் தலைவருடைய மருமகன்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். கருணாநிதிக்கு தமிழகத்தில் எங்கு சிலை வைத்தாலும் அடித்து நொறுக்கப்படும் அப்படின்னு திராவிடத்திற்கு எதிராகவும் தமிழ் தேசியத்தை தமிழகத்தில் பெரிய அளவில் ஆதரிக்கின்றவர்களும் வலுவாக குரல் எழுப்பி வருவதை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பார்க்கணும்.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பார்க்கணும்.
அந்த வகையில சென்னை உயர்நீதிமன்றம் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பை கொடுத்தது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு 30 லட்சம் ரூபாய் செலவில் சிலை அமைப்பதற்கு தமிழக அரசிடம் வந்துட்டு முதல்ல கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழக அரசு அந்த கோரிக்கைக்கு அனுமதி கொடுத்து விடுகிறது. தமிழக அரசுனா கொடுக்க தான் செய்யும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கருணாநிதி மகன், அப்பனுக்கு சிலை வைக்கிறதுக்கு எந்த புள்ள வேணான்னு சொல்ல போறாரு? புள்ள சொல்லி கொடுத்ததின் பேர்ல தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டு அங்கே கோரிக்கையே வைக்கிறார். தமிழக அரசு அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுகிறது.
வள்ளியூரில் சிலை வைக்க அனுமதி கொடுக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 30 லட்சம் ரூபாய் செலவில் கருணாநிதிக்கு வள்ளியூர் பேருந்து நிலையம் அருகில் அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு அருகில் அந்த முனையத்தில் 30 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு வெண்கல சிலையும் ஒரு பெயர் பலகையும் வைப்பதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்து விட்டது. அதன் பிறகு சிலை வைக்க கூடாது என்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார்.
இதே மத்திய அரசு கொடுக்குமா? மத்திய அரசு கொடுக்குமா? கச்சத்தீவை எடுன்னா அது கொடுத்தது கொடுத்ததான்னு பேசுகிற, கடலுக்குள்ளே ஏன் வைக்கிற? எனக்கு தெரியாத ஏன் அனுமதி கொடுக்குறாங்கன்னு? அது உடைப்பம் தான்.
அந்த வழக்கில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு வந்தது. சாமானிய மக்களின் போக்குவரத்திற்கு அங்கு இடையூறு இருக்கும் என்பதால அங்கு சிலை அமைக்க கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் அதை மட்டும் சொல்லல, அதோடு சேர்த்து தமிழகம் முழுமைக்கும் பொது இடங்களில் வைத்திருக்கிற சிலைகளை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று ஒரு குண்டையும் தூக்கி போட்டது தமிழக அரசு. ஆனா அதன் பிறகு தமிழக அரசு என்ன செய்ததுன்னா, பொது இடங்களில் இருக்கின்ற சிலைகளை அகற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னதை செவியில போட்டுக்கல. அதன் பிறகு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு மேல்முறையீடு பண்றாங்க. எங்களுக்கு வந்துட்டு அந்த வள்ளியூர் காய்கறி மார்க்கெட்டு போற வழியில் அந்த முனையத்தில் ஒரு 30 லட்சம் ரூபாயில ஒரு வெண்கல சிலையும் அங்கே ஒரு பெயர் பலகையும் வைக்க எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறது தமிழக அரசு. தமிழக அரசு சார்பில் வில்சன் அவர்கள் ஆஜராகிறார். இங்கே உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது அப்படின்னா, ஒரு தலைவரின் புகழை பரப்புவதற்கும் அவரை பெருமைப்படுத்துவதற்கும் சிலை வைக்கப்படுகிறது. ஆனால் அது பொது இடத்தில் சாமானிய மக்களுக்கு இடையூறாக இருக்கும், பல இடைஞ்சல்களை கொடுக்கும் என்பதால சென்னை உயர்நீதிமன்றம் சிலை அமைப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அது சரியே. எனவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்புல நாங்கள் தலையிட முடியாது என்று கூறி இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து விட்டது உச்சநீதிமன்றம். தள்ளுபடி செய்துவிட்ட பிறகு தமிழக அரசு சார்பில் நாங்கள் மனுவை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கள், நாங்கள் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் கோரியிருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த காணொலியினுடைய தொடக்கத்துல சில காணொலிகளை நான் போட்டேன். கருணாநிதியினுடைய அந்த இறப்பு, அந்த கருணாநிதி இறந்த பொழுது மெரினா கடற்கரையில தான் எங்க அப்பனை புதைக்கணும், ஏன்னா எங்க அப்பன் மெரினாவை சம்பாதிச்சவர், அவர் சம்பாதிச்ச அந்த சொத்துல கொண்டு போய் எங்க அப்பனை புதைச்சிடணும் அப்படின்னு மு க ஸ்டாலின் வந்துட்டு தவியா தவிச்சார். எடப்பாடி பழனிசாமி போய் கேட்டார். எடப்பாடி பழனிசாமி, என்னால் அனுமதி கொடுக்க முடியாது, மெரினாவில் உங்கள் ஒப்பனை புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கின்ற அதிகாரம் என்கிட்ட இல்லை, உங்களுக்கு அனுமதி வேணும்னா நீதிமன்றம் கொடுத்தா நீங்கள் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டார். அதனால் இரவோடு இரவா நீதிமன்றத்துக்கு ஓடினாங்க. இரவோடு இரவா நீதிமன்றத்துக்கு ஓடி அங்கே போய் நின்னா நீதிமன்றத்தில் மெரினாவில் யாரையும் புதைக்கக்கூடாதுன்னு பல வழக்குகள் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த வழக்குகளில் மிக முக்கியமான வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடுத்திருந்தது. மெரினாவில் இனி எந்த ஒரு தனி மனிதனுடைய சடலத்தையும் இங்கு புதைக்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது. உடனே இந்த வழக்கு நீதிமன்றத்தில் சுட்டி காட்டப்படுகிறது. உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனருக்கு போனை போட்டு புலம்புறாரு ஸ்டாலின். உடனே மருத்துவர் ஐயா அவர்கள் வழக்கறிஞர் திரு பாலு அவர்களை அழைத்து உடனடியாக அந்த வழக்கை வாபஸ் பெற சொல்லி கட்டளை இடுகிறார் ஐயா அவர்கள். அதன் பிறகு திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள் அந்த வழக்கை திரும்ப பெறுகிறார். இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு எப்படியோ ஒரு வழியாக கருணாநிதியை மெரினாவில் புதைப்பதற்கு அனுமதி கொடுத்து விட்டது நீதிமன்றம். 2 ஏக்கர் என்று நினைக்கிறேன் அந்த இடம். கருணாநிதியை புதைப்பதற்கு அந்த இடத்துல அனுமதி கொடுத்து விட்டது நீதிமன்றம். அதன் பிறகு ஸ்டாலினுடைய குடும்பம் வடித்த ஆனந்த கண்ணீர் இருக்கிறதே, அதை பார்க்கவே முடியாது. அந்த வீடியோவை போடுறோம் பாருங்க ஒரு நிமிஷம்.
பாத்தீங்களா? இப்படியெல்லாம் போராடி கருணாநிதியை கொண்டு போய் மெரினாவில் புதைக்கிறதுக்கு இப்படியெல்லாம் போராடினீங்களே, கருணாநிதியை மெரினாவில் புதைச்சிட்டீங்க. மெரினாவில் யாரையுமே புதைக்கக்கூடாது. மெரினா என்பது கருணாநிதியுடைய குடும்ப சொத்து அல்ல. அதே போல தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் எல்லாம் புதைக்கிற சுடுகாடு இல்லை. அது வந்துட்டு உலக பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அந்த இடத்த சுடுகாடா எவனும் மாற்றக்கூடாது இனிமே அப்படின்னு பல வழக்குகள் போடப்பட்டிருந்து கடைசியில் அந்த வழக்குகள்லாம் வாபஸ் பெறப்பட்டு உங்க ஒப்பனை புதைக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் அதோட நின்னீங்களா அப்படின்னா இல்லை. அதன் பிறகு நான் எங்கள் அப்பனுக்கு போயிட்டு 133 அடியில் பேனா சிலையை வைக்க போறேன்ட்டு அங்கே ஒரு பிரச்சனையை பண்ணீங்க. அதுக்கு சீமான் வந்துட்டு நீ ஆம்பளையா இருந்தா சிலையை வச்சு பாடுற, அந்த சிலையை நான் உடைச்சே தீருவேன் அப்படின்னு சீமான் பேசினார்.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பார்க்கணும்.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பார்க்கணும்.
ஆனா கடைசியில இப்பொழுது அந்த சிலை விவகாரம் அப்படியே இருக்கிறது. அதை பத்தி என்ன பேச்சுவார்த்தைகள் இல்லை. கண்டிப்பா சிலையை வச்சா சீமான் வந்து உடைச்சிருவாரு. ஆகையால என்ன நடக்குதோ பார்க்கலாம். 2026 ஒருவேளை நம்ம திரும்ப ஆட்சிக்கு வந்துட்டா அடுத்து எதெல்லாம் ஒரு ஃபண்ட்ஸை எடுத்து இதில் ஒரு 100-150 கோடியை போட்டு சிலை வச்சிடலாம். அப்படி இல்லை என்றால் இதை அப்படியே கிடப்பில் போடுவோம் அப்படின்னு இப்போ அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க, அந்த பேனா சிலை வைக்கிற திட்டத்தை. இது ஒரு புறம் இப்படி நிற்கிது. இப்போ புதுசாக என்னன்னா, தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கெல்லாம் திமுக அதிகாரத்தில் இருக்குதோ, ஊராட்சி, பேரூராட்சி, வட்டம், மாவட்டம், மாநகராட்சி, எல்லா இடங்கள்லையும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லா இடங்கள்லையும் எங்கெல்லாம் திமுகவினுடைய அதிகாரம் இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு பேருந்து, காய்கறி மார்க்கெட்டு, பொதுமக்கள் கூடுகின்ற இடம், அங்கெல்லாம் எங்கன்னா ஒரு பொது இடம் இருந்ததுன்னா அதில் போயிட்டு இவங்க அப்பனுக்கு சிலையை வச்சிருது. ஏன்னா இவங்க அப்பா உலகத்துக்கே படி அளந்துட்டு போனவர். இவங்க அப்பா அளந்துட்டு போன படியில தான் என் மக்கள்லாம் வந்துட்டு குப்பை மேட்டில் விழுந்துட்டு கிடக்குறான் தண்ணி அடிச்சுட்டு. இப்போ குடிச்சிட்டு குப்பை மேட்டில் விழுந்துட்டு இருக்கிறவங்களாம் எதனால விழுந்தான்? இவங்க அப்பா கொடுத்துட்டு போன கொடை தான், குடிக்கொடை, சாராய குடிக்கொடைய இவங்க அப்பா கொடுத்துட்டு போனதான். அவர் கொடுத்துட்டு போன அந்த கொடையில தான் இவங்க விழுந்து கிடக்குறான் குப்பைமேட்டில். இப்படிப்பட்ட கேவலமான ஒரு கேடுகட்ட கருணாநிதிக்கு தமிழ்நாட்டில் சிலை வேண்டும் என்று யாரு கேட்டாங்க? உனக்கு உங்க அப்பனுக்கு நீ சிலை வைக்கணும்னா கருணாநிதியினுடைய குடும்ப சொத்து எவ்வளவு? 1000 கோடியா, 2000 கோடியா, எத்தனை ஆயிரம் கோடி இருக்கு? உங்க அப்பன் சம்பாதிச்ச பணத்தில் இல்லை உங்களுடைய பல ஆயிரம் கோடி நிறுவனங்கள் இருக்கு, பல ஆயிரம் கோடி அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கு, கொண்டு போய் வைங்க. அப்படியும் இல்லை என்றால் கருணாநிதியினுடைய வாரிசுங்க ஒருத்தரா இரண்டு பேரா, தயாநிதி மாறன் குடும்பத்திலிருந்து எடுக்கணும். அப்படி எடுத்தா எல்லாரையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கிறீங்க 25 30 40 பேர்.
அழகிரி என்று திமுக தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய நிதானமான காலகட்டத்தில் பிறந்தவர் திரு ஸ்டாலின் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சகோதரர்கள் அடக்க முடியாத கண்ணீரோடு திரு தமிழரசு, திருமதி செல்வி, திரு கருணாநிதிக்கு பிறந்தவர்கள், அருகிலேயே திரு கலாநிதி மாறன், முரசொலி செல்வம், உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருமே அங்கே குழுமியிருக்கிறார்கள். அடக்க முடியாத கண்ணீரோடு, வேர்வையும் கண்ணீரும் கலந்த முகத்தோடு திரு ஸ்டாலின் அவர்கள் வியர்வை எது கண்ணீர் எது என்று பிரிக்க முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்த முகமும் கண்ணீராக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். திரு சபரீசன் அவர்கள் திமுக செயல் தலைவருடைய மருமகன்.
ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபாய் கொண்டு போய் போடுங்க, 30 லட்ச ரூபாயில் நீங்க கொண்டு போய் உங்க சொந்த பணத்துல சிலை வைங்க. அதுவும் பொதுமக்கள் கூடுகின்ற இடத்துல சிலை வைக்க கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. போயிட்டு 1 ஏக்கரை வாங்குங்க, 2 ஏக்கர் வாங்குங்க, 5 ஏக்கர் வாங்குங்க, உங்க ஒப்பனுக்கு 1000 ஏக்கர் கூட வாங்க முடியும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு. நீங்க என்ன பிச்சைக்கார பயலுங்களா? நாட்டையே பிச்சைக்காரனாக்கி நீங்க கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது மக்களினுடைய வரி பணத்தை எடுத்து ஒப்பனுக்கு சிலை வைக்க சொல்லி எவன்டா கேட்டான்? நான் கேட்கிறேன், எவன் கேட்டான்? திருநெல்வேலி மக்கள் கேட்டாங்களா? எங்களுடைய வரி பணத்தை 30 லட்சத்தை எடுத்து உங்க ஒப்பனுக்கு செலவைடா இந்த மார்க்கெட்டு முனையத்தில் அப்படின்னு எந்த மக்கள்லாம் கேட்டாங்களா அவங்கள? நீதிமன்றம் காலில் இருக்கிறத எடுத்து அடிக்கல, அது ஒண்ணுதான் செய்யல, மற்றதை எல்லாம் காரி காரி துப்பிடுச்சு. இங்க சென்னை உயர் நீதிமன்றம் துப்புச்சு, இப்போ உச்ச நீதிமன்றத்தில் போய் துப்பு வாங்கி வந்திருக்காங்க. வெக்கங்கெட்டவனுங்க, வெக்கங்கெட்ட நாதாரிங்க. இந்த அன்பு உறவுகளே, இந்த காணொலி எல்லாம் ஏதோ நேரத்தை கடத்துவதற்கோ டைம் பாஸுக்கான காணொலிகள் இல்லை. தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். திமுகவினுடைய அரசு தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவிற்கு இழிவுபடுத்துகிறது, எந்த அளவுக்கு முட்டாளாக்குகிறது, எந்த அளவுக்கு உங்களை கேவலப்படுத்துகிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டில் நிர்வாகத்துறையில ஆயிரம் ஆயிரம் ஓட்டைகள் இருக்கு. அன்பு உறவுகளே, ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்திற்கு வேண்டிய ஆசிரியர்கள் 6 பேர், தலைமை ஆசிரியர் உட்பட 6 பேர் இருக்கணும். பிடி அப்படின்னு சேர்த்தா 7 பேர் இருக்கணும். ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு தலைமை ஆசிரியர் மட்டும்தான் இருப்பாங்க. முதல் நிலை ஆசிரியர்கள் என்பதே கிடையாது.
ஒப்பந்த ஆசிரியர்கள் கூட ஒருவர் இருவர் இருந்தால் அதிர்ஷ்டம், இல்லைன்னா அதுவும் இல்லை. ஏன் பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர் இல்லை அப்படின்னா, லட்சக்கணக்கான படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம ரோட்ல பொறுக்கிட்டு இருக்கான். ஆனா அரசு அவங்களுக்கு வேலை கொடுக்க தயாரா இல்லை. அவங்களுக்கு வேலை கொடுத்தா சம்பளம் போட இங்க நிதி இல்லை, சம்பளம் போட இங்க நிதி இல்லை. அதனால ஒப்பந்த ஆசிரியர்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மாசத்துல ஒரு 10,000, 11,000, 12,000 சம்பளத்தை கொடுத்து இப்படியெல்லாம் வந்துட்டு பள்ளி கல்வித்துறை சீரழிஞ்சு போச்சுங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டினுடைய நிதியில அதிகமான நிதி வந்துட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தான் வழங்கப்படுகிறது. ஆனா அந்த பள்ளி கல்வித்துறை இந்த லட்சணத்துல இயங்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் சீர்படுத்த இந்த அரசு கிட்ட நிதி இல்லை. ஒப்பனுக்கு செலவைக்க எங்கடா இருந்து வருது நிதி? நான் கேட்கிறேன், எங்க இருந்து வருது? யார் விட்டு பணம்? பள்ளி கல்வித்துறையில காலியா இருக்கிற இடங்களை நிரப்ப உங்களுக்கு யோகித்து இல்லை, அங்க சம்பளம் போட துப்பு இல்லை. போக்குவரத்து துறையில காலி இருக்கிற இடங்களை நிரப்ப உங்களுக்கு துப்பு இல்லை, அங்க சம்பளம் கொடுக்க உங்களுக்கு வக்கு இல்லை. அதே போல தமிழக காவல்துறையில காலியாக இருக்கின்ற இடங்களை நிரப்ப துப்பில்லை, இருக்கின்ற காவலர்களுக்கே உங்களால சம்பளம் போட வக்கு இல்லை. இந்த துறைகள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற நிர்வாக துறையில் இப்படி பல ஓட்டைகள் இருக்கிறது. காலியாக இருக்கின்ற இடங்களை நிரப்புவதற்கு ஆட்கள் குவிந்து கிடக்கிறார்கள். படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம அரசினுடைய அழைப்புக்காக காத்து கிடக்கிறார்கள். ஆனா தமிழ்நாடு அரசு அதை பற்றி கூட சிந்திப்பதில்லை. ஏன்னா கஜானாவில் பணம் இல்லை, கஜானாவில் பணம் இல்லை. வர்ற பணம் எல்லாம் இப்ப 2026 தேர்தலுக்கு ஏற்கனவே 10,000 கோடியை சுருட்டியாச்சு. இன்னும் இந்த 6 மாசத்துல இருக்கிறதெல்லாம் மொத்தத்தையும் சுருட்டி கல்லாவை காலி பண்ணிட்டு வெளியே போற நாள் வந்துச்சு அவங்களுக்கு. இதுக்கு மேல அவங்களால எதையும் செய்ய முடியாது. ஏன்னா 2026 அவங்க மூட்டை பிடிச்சி எல்லாம் கட்டிக்கிட்டு வெளியே கருவூலத்துல எதுனா 1 ரூபா 2 ரூபா நெத்தியில ஓட்டுற காசு இருந்தா நக்கி எடுத்துக்கிட்டு தான் காலியா விட்டுட்டு போவாங்க இவங்க. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு மேலே இவர்களிடம் எதையும் மக்கள் எதிர்பார்க்க முடியாது. லட்சக்கணக்கான கோடி இவர்கள் குவித்து வைத்திருக்கிறார்கள். இந்த கருணாநிதி குடும்பம் திருடி தமிழ்நாட்டு அரசினுடைய வரி பணத்தை பல ஆயிரம் கோடி திருடி இவர்கள் சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார்கள் பல இடங்கள்ல, உலக நாடுகள் முழுவதும். அப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட இந்த குடும்பத்துக்கு மக்களினுடைய வரி பணத்துல இருந்து கருணாநிதிக்கு சிலை வைக்க சொல்லி உங்களை யாரு கேட்டது? எந்த சாமானிய எந்த பொதுமக்கள் கேட்டாங்க? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனாயிரம் கோடி வேணாலும் உங்களால செலவு பண்ண முடியும். ஏன்னா உலக பணக்காரர்கள் நீங்களும் ஒருத்தர்.
அப்படி இருக்கும் பொழுது ஏண்டா மக்கள் பணத்தை இப்படி மீண்டும் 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 சுரண்டுறீங்க? மக்களுக்கும் எதையும் நீங்களும் செய்யறதில்ல, வர்ற வரி பணத்தையும் விடுறதில்ல, எல்லாத்தையும் பிடுங்கி திங்கிறீங்க. கருணாநிதிக்கு செலவைக்கணும்னா உங்க சொந்த பணத்துல ஏக்கர் வாங்குங்க, 2 ஏக்கர் வாங்க, 3 ஏக்கர் வாங்க, 10 ஏக்கர் வாங்க, வாங்கிட்டு கருணாநிதிக்கு செலவச்சு அதை அரசு உடைமையா ஆக்கி கொடுங்க. செய்வீங்களா? அன்பு மக்களே, நான் மீண்டும் மீண்டும் கேட்கறது, கருணாநிதியினுடைய குடும்பத்தின் அயோக்கியத்தனத்தை புரிஞ்சிக்கிங்க. கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் இதை செஞ்சுதான்னா அதிமுகவும் இந்த நிலை தான். நாளைக்கு அதிமுக வந்ததுன்னா ஆட்சிக்கு ஜெயலலிதாவுக்கு இதே மாதிரி எல்லா இடத்துலையும் மூளை முடுக்கு சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் செலவைக்கிறதுக்கு இந்த கூட்டமும் அந்த வேலையை தான் செய்யும். உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பொது இடங்களில் இருக்கின்ற சிலைகளை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று பல முறை சொல்லிடுச்சு. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் எவனுமே கண்டுக்கல. ஏன்னா இவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அந்த தவறுகளை செய்த நாதாரிகள் எல்லாமே இவனுங்க தான். எல்லாம் மக்கள் புரிந்து கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் புதியதோர் அரசு அமைவதற்கு அடித்தளம் போடுங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.